கூடண்ணே 25.
இது வந்து ஸ்டாப்பிங்காண்ணே?
இது வந்து ஸ்டே எந்தெந்த ஏரியா போகணும்?
பாஸ்போர்டு. ஏரியா அதான் சார். ஆ.
இதுதான் மொத்தம் எங்க மட்டும் எடுக்குங்களா?
வேணாம் வேணாம் வேணாம்.
இதை டிஸ்பிளே போட்டோம்னா அதில்
அண்ணே ப்ளே எதுண்ணே?
அதான் அது பக்கத்தில் அதில் இருக்கு பாருங்க.
அதை ஃபஸ்ட்டு இந்த டோரை ஓப்பன் பண்ணுங்க.
இல்லை, இந்த டோர்.
அண்ணா, அந்த டோர்.
உள்ள வாங்க.
Be aware of pickpocket.
அடுத்து பின்னாடி ஒரு பஸ் எடுக்கணுமா?
வாங்க, பின்னாடி.
போகலாம்.
அண்ணா, இதை சொல்லி கொடுத்துட்டு போனேன் இதுலயே.
இது ரிப்பன் ஓட்டிருக்காங்க. டோரை ஓப்பன் பண்ணா தான் அந்த ஆப்ஷனே வேலை செய்யும்.
அவங்க போய் எடுத்து வந்துருவா.
வண்டி அப்படியே லெஃப்டில் அமுத்தி பிடிங்க அப்படியே.
இல்லை, அமுத்தி விட்டாவே போதும்.
ஆ.
அப்படியே இறங்கு வண்டி.
அவங்களுக்கு ஸ்பெஷல் லாக்குன்னு இங்கே இருக்குதுங்க சார். அந்த சேரோட அப்படியே லாக் பண்ணி.
ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லையும்.
நீங்கள் அந்த பக்கம் வாங்களேன்.
இங்கே இருக்கா?
நான் நீங்கள் வருஷமா சரிங்க.
சரிங்க, அப்படிப்பா.
Be aware of pickpocket.
Don't smoke.
Please don't smoke. Lady special.
மகளிர் வண்டி ஓட்டுறோம்ல, அந்த மாதிரி ஓட்டையில் அதை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணையில அதை சொல்லிட்டீங்கன்னா அவங்க மட்டும் தான் வருவாங்க. Ladies special.
நீங்கள் இந்த இதை போட்டுவிடுவோம்.
வந்து ஹை ப்ரெஷரில் ஃபோமை இது பண்ணிடும், ஃபயர் எக்ஸிட் ஆகாம. அங்கே ஃப்ரெண்டு டிரைவர்கிட்ட இருந்தே இருக்குது. அது 150 டிகிரி.
அப்படியே போங்க, அங்கிட்டு போங்க, போங்க அப்படியே.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
மொத்தம் 7 தாழ்தள பேருந்து, 3 புறநகர் பேருந்துகள், நகர பேருந்து, ஆக 10 பேருந்து துவங்கியிருக்கிறான். வேற என்ன கேட்குறீங்க?
சார், இதுல திருச்சி கோட்டம் உருவாகணுன்றது பொதுமக்கள் கோரிக்கையா இருக்கு. ஏற்கனவே கும்பகோணம் கோட்டத்துல இருக்கும் அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரையும். இதுக்கு வந்து தமிழக அரசுக்கு ஏதாவது நீங்க முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்கா? திருச்சி கோட்டத்திற்கு
நானே இந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தேன் 2006-11. இப்போ 15 வருஷம் ஆச்சு. அது அண்ணன் தலைவர் கலைஞர் வந்து துவக்கி வச்சது. கும்பகோணம் போக்குவரத்து கழகங்கிறது தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம்னு
அதை ஆஃப் பண்ண சொல்லுங்க சார்.
ஆரம்பித்து வச்சது. தஞ்சாவூர் இருக்கிறத மாற்ற வேணாமேன்னு அன்றைக்கி எல்லோரும் சொன்னாங்க. அதனால் அதை விட்டுச்சு. அது ஒரு பெருமையாக கலைஞர் ஆரம்பித்ததுனால அது பெருமையாக இருக்கட்டுன்னு அதனால் விட்டுச்சு. திருச்சி கோட்டம் ஆரம்பிக்கிறதுல ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எவ்வளோ இடத்துல புதிய கோட்டங்கள்லாம் உருவாக்கி எல்லாம் பண்ணிட்டோம். கலைஞர் ஆரம்பித்து வச்சது முத முத ஆரம்பித்ததுனால அதை மாற்றலை. இப்போ அங்கே இருந்தான்னா இங்கே இருந்தான்னா எல்லா வசதியும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் பக்கத்தில் நம்ம காம்ப்ளெக்ஸ்லாம் கட்டிட்டு இருக்கோம். அது பணிகள் எப்படி நடைபெறுது?
இன்னும் 2 மாதம், இன்னும் 2 மாதத்தில் ஆரம்பித்து முடிச்சிடுவோம். மார்க்கெட்டும் ஒரு 2 மாதத்தில் ஒரு லெவலுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு இது வந்துடும், மார்க்கெட்டும் வந்துடும், இதுவும் வந்துடும். 2 மாதம் எல்லாமே எல்லாம் டிசம்பருக்குள்ளே எல்லாமே முடிச்சுட்ருவோம்.
சென்னையில் அந்த துப்புரவு பணியாளர் 10 நாளாக போராட்டத்தில் இருக்காங்க. துறை அமைச்சராக நீங்கள் போய் அவங்களை இன்னும் சந்திக்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை யார் சொன்னால்? நான் போய் பேசினேன். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், எங்கள் துறையினுடைய செயலாளர், எங்களுடைய ஆணையர் எல்லாம் சேர்ந்து பேசினோம். அவங்களுக்கு எல்லா விதமான இதுவும் சொல்லியாச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் வாங்கின சம்பளத்துலேயோ அல்லது சலுகையிலோ எதுவும் குறைக்க மாட்டோம், அப்படியே கொடுப்போம். 1693 பேர் இருக்கீங்க, அத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்லாம் பேசிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் NULMல இருக்கிறோன்னாங்க. அது மொத்தமாக டெண்டர் விட்டு அவுட் சோர்சிங் போனதுனால அதில் இருக்க முடியாதுங்கிற விவரத்தை சொல்லியிருக்கோம். நிறையா தொழிலாளிகள் இன்றைக்கு வந்து அதிலேருந்து வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டாங்க. நேற்று 200 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தை அவங்களோட அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, அவரோட தொகுதி அது துறைமுகம் தொகுதி, அவர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சுமூகமாக இன்னும் 2 நாளில் முடிஞ்சிடும்.
சார், திமுக கூட்டணியில் கருத்து வேறுபாடு இருக்குன்னு இன்னும் வந்து இபிஎஸ் பேசிட்டு இருக்காரு.
அது கடையில் சொல்லுங்கள். அதனால வேறு என்ன தெரியும், வேறு ஒன்றும் தெரியல பேசுறதுக்கு. அதனால் இதே பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் எங்கள்கிட்ட கருத்து வேறுபாடுங்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், அவருகிட்ட கருத்து வேறுபாடு பட்டு மொதல் ஓபிஎஸ் என்ன பண்ணார், எங்ககிட்ட வந்தார். மறுநாள் கூப்பிட்டு சொன்னோடனே அவர் இல்லைன்றார். இப்போ தேமுதிக அவங்க வந்து பார்க்குறாங்க ஒரு இதில், அவங்ககிட்ட இருக்கிறவங்க தான் வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு போனாங்களே தவிர எங்ககிட்ட இருக்கிறவங்க யாரும் போக மாட்டாங்க. இபிஎஸ் கனவு பலிக்காது, இபிஎஸ் நினைக்கிறது நடக்காது. தளபதி தான் வருவார். தளபதி கூட்டணி அப்படியே தொடரும். அத்தனை பேரும் கட்சியில் நம்ம தளபதி அரவணைச்சு கொண்டு போகிறாங்க. அவருக்கு இபிஎஸ்க்கு வேறு சப்ஜெக்ட் இல்லை, அதனால் இந்த சப்ஜெக்டே பேசிகிட்டு இருக்கார்.
சார்,
ஆனால் பழைய
இது கான்ட்ராக்ட் விட்டாச்சா?
திமுகவை வீழ்த்துவோன்னு
இது பஸ் ஸ்டாண்டு, இது பஸ் ஸ்டாண்டு வந்து கான்ட்ராக்ட் விட்டாச்சா? ப்ரைவேட்டில்
இப்போ விட்டாச்சு, இன்னும் 1-2 நாளில் முடிஞ்சிடும், எல்லாத்துக்கும் கடை கொடுத்துருவாங்க.
அது எவ்வளோ மொத்தம் எவ்வளோ மதிப்பு?
இந்த பழைய பேருந்து
தெரியல, எனக்கு டீட்டெயில் தெரியல. கேட்டால் கமிஷனர் சொல்லுவார், உங்களுக்கு கமிஷனர்
சார்,
சார், இந்த பழைய பேருந்து
சொல்லுவார் டீட்டெயில்.
திமுகவை வீழ்த்துவோன்னு பாமக பொதுக்குழு தீர்மானம் பண்ணியிருக்காங்க சார்.
நிலையத்தை நம்ம ஏதாவது செய்கிறோமா சார்? அதை எதுவும் நம்ம மேம்படுத்துறதுக்கு
இல்லைங்க, அதை ஒன்றும் மாற்றல, அதை அப்படியே போட்டு கொஞ்ச நாளில் பிக்கப் ஆயிருன்னு என்னுடைய எண்ணம்.
இல்லை, அதில் வந்து இந்த பேருந்து நிற்கிறது வந்து இந்த மக்களுக்கு வந்து நிறைய சரியான முறையில் அணுகுமுறை செய்யாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், கரெக்டாக இன்றைக்கி செய்ய சொல்லுவோம். நம்ம இலாக்கா அதை உடனே செய்ய சொல்லுவோம். என்ன செய்ய சொல்லுவோம்?
சார், திமுகவை வீழ்த்துவோன்னு பாமக பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டிருக்காங்க.
நான் வேணாம் தம்பி, அவங்களுக்குள்ளே இருக்கிற பெரியவர் அவர் அங்கிட்டு போனால் திமுக ஆதரிக்கிறதுக்கு ஆள் இருக்குல்ல. அவர் என்ன பண்ண போகிறார்? ஏற்கனவே எல்லாம் பார்த்தாங்க, பிஜேபியோட இருந்தாங்க. அவங்க போய் இருந்து திமுகவில் வந்து எல்லாம் பார்த்தாங்க, அவங்களால ஒன்றும் முடியல. இப்போ எங்களை தளபதியாக திமுக அரசை விமர்சித்தா தான் அவருக்கு வந்து அடையாளம் காட்ட முடியும். அதனால் அவர் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை தம்பி.
இப்போ பாமகவில் ஒரு பிரிவு திமுக வருன்றீங்களா?
தெரியல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் நான் அது மாதிரிலாம் சொல்ல வரல. அது அவங்க கட்சி உள்கட்சி விவகாரம், அதிலெல்லாம் நாங்கள் தலையிட முடியாது. எங்களுக்கு வந்து நாங்கள் இருக்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கோம் தம்பி. மீண்டும் மக்கள் நல்லா இருக்கிறாங்க. மீண்டும் தளபதி தான் முதலமைச்சராக வருவார். அதில் எங்களுக்கு எல்முனையால் கூட சந்தேகம் இல்லை. அவங்க இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, மக்களுடன் ஸ்டாலின் இப்போ ஆரம்பிச்சிங்களே, ஏன் 4 வருஷம் கழிச்சுன்னு ஆரம்பித்தார்? அவர் 4 வருஷம் சேலத்தில் இருந்துட்டு இப்போ தான் வெளியே வந்தார். அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு சார் கேட்டேன் நான். அது மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது, ஜனங்கள் நல்லா இருக்காங்க. தளபதி வந்து நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. நாளை கூட 12ஆம் தேதி ரேஷன் பொருட்களை இல்லந்தோடி கொடுக்குற அந்த தொகுதி ஆரம்பிக்க போகிறாரு. அதனால் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றிட்டோம், சொல்லாத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். மக்கள் நல்லா இருக்கிறாங்க. திமுக மீண்டும் வரும், தளபதி தான் முதலமைச்சராக வருவார்.
பிரதமர் மோடி மீண்டும் வந்து தமிழகம் வருகிறாரு. அது வந்து திமுக.
அது ஏற்கனவே 8 முறை வந்தார்ல, ஏற்கனவே 8 முறை வந்தார். வந்து தான் 40க்கு 40 திமுக ஜெயிச்சுது. பிரதமர் நம்ம நாட்டுக்கு வர்றதில்ல நமக்கு என்ன இருக்குது அதில் ஒன்று.